வணக்கம் அன்பர்களே, இது சமூக ஊடகங்களில் கலக்கி வரும் பாட்டுச் சிறுவன் திவினேஷ் குறித்த பதிவு.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி.
பொதுவாக சிறுவர்கள் பாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு பாடினால் அவர்கள் புதிய குத்துப்பாட்டுகளையோ வயதுக்கு பொருந்தாத காதல் பாடல்களையோ கதாநாயகன் அறிமுகமாகும் காட்சி பாடல்களையோ கொண்டாட்ட பாடல்களையோ தான் பாடுவார்கள்.
அவன் உன்னை வளர்த்தான்.
ஜீ தொலைக்காட்சியில் வரும் சரிகமப நிகழ்ச்சியில் வரும் திவினேஷ் இந்த பொதுவான வழக்கத்திலிருந்து முற்றிலும் வேறுபடுகிறான்.
உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ அம்மம்மா.
இவன் பாடும் எல்லா பாடல்களும் 1975க்கு முன்பு வந்த வாழ்க்கை தத்துவமும் துயரமும் கலந்த பாடல்கள். அந்நாளைய KV Mahadevan, MS Viswanathan போன்ற இசையமைப்பாளர்கள் இசையமைத்த காலத்தை வென்ற காவிய பாடல்கள்.
நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவே, நான் இது
உணர்வுகள் மேலிட மனதை பாட்டில் குவித்து எதிரே இருக்கும் யார் மீதும் எதன் மீதும் கவனம் சிதறாது திவினேஷ் பாடும் பாங்கே தனி அழகு.
குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா,
எந்த பின்புலமும் இல்லாத இந்த ஏழைச் சிறுவனின் பாட்டு கேட்போரை நிலைகுலையச் செய்து விடுகிறது, நடுவர்கள் உட்பட.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும்
உள்ளத்தை உருக்கும் இவன் பாடல்களை கன்னத்தில் கண்ணீர் உருண்டோட கேட்கிறார்கள் தமிழ் மக்கள். திவினேஷை தன் வீட்டின் சொந்த குழந்தையாக, செல்ல குழந்தையாக எண்ணி கொண்டாடி மகிழ்கிறார்கள். இவன் பாடும் பாடல்கள் ஊடகங்களில் காட்டுத்தீயாக பரவி வருகிறது.
நடந்த இளந்தென்றலே வளர்பொதிகை மலை
திவினேஷ் பாடும்போது நடுவர்கள் காட்டும் வியப்பும் உடல் மொழியும் இவனின் பாடல்களை அவர்கள் எவ்வளவு நேசிக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும்.
திவினேஷின் வயது 11. ஊர் சென்னை மாதவரம். தாய் தந்தை இருவருமே உழைப்பாளிகள். அவர்கள் இருவரும் தொழில் நிமித்தம் வேலைக்கு சென்றுவிட தாத்தாவின் கண்காணிப்பில் வளர்கிறான் திவினேஷ்.
பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு.
பாட்டில் ஆர்வம் கொண்ட தாத்தா தனக்கு தெரிந்ததை பேரனுக்கு சொல்லித் தருகிறார். பழைய பாடல்களின் மீது பேரனுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறார்.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளை உள்ளம் கண்டேனே. நல்ல
பழைய செவ்வியல் பாடல்களை இளைய தலைமுறையினருக்கு கடத்தும் ஒரு இனிய பணியை செய்திருக்கிறார் திவினேஷின் தாத்தா.
உனக்கும் கீழே உள்ளவர் நினைத்து பார்த்து.
தமிழ் திரையுலகின் பெருங்கலைஞர்களான Sivaji Ganesan, Kannadasan, Sirkazhi Govindarajan, T M. Soundararajan, P B. Srinivas, P. Susheela போன்றவர்களை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறான் திவினேஷ் தன் பாடல்களின் மூலம்.
உறவை பிரிக்க முடியாதடா.
பாட்டுக்கலை என்பது பரம்பரையாக வருவது, பாரம்பரியமாக வருவது, உயிரணுவின் மூலம் வருவது என்பதை பொய்யாக்கி வருகிறது சரிகமப நிகழ்ச்சி. சூழலும் முயற்சியும் பயிற்சியும் தான் ஒரு கலைஞனை, ஒரு கலையை உருவாக்குகிறது என்பதை இந்த நிகழ்ச்சி மெய்ப்பித்து காட்டுகிறது.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு.
திவினேஷ் ஒரு பெரும் பாடகனாகி எதிர்காலத்தில் புகழ்பெற இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
திவினேஷ் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சனி ஞாயிறு 7 மணிக்கு ஒளிபரப்பப்படுகிறது.
ஆனால் அன்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.
மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.